PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய தினம் என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 2005 மாநாடு மதுரையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதுபோல தளபதி விஜய் அவர்களோட மாநாடும் பிரமாதமாக நடைபெற்றது நேற்றைய தினம். சிலரோட வேறுபாடை பொறுத்த வரைக்குமே ஒரு துல்லியமாக சில விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள் என்ன என்று பார்க்கலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 2005 மற்ற இடங்களில் செல்லும்போது எல்லாமே தன்னோட மாநாடாக இருக்கட்டும், தன்னோட ரசிகர்களை சந்திப்பதாக இருக்கட்டும், அவருக்கு ஸ்பான்சர்லாம் கிடையாது. அந்த தொண்டர் படை தான். தொண்டர் என்பது ரசிகர், ரசிகர் மன்றம், அவங்க தான் படையாக நிற்பாங்க கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு. மற்றபடி போலீஸ்காரங்களோ ஸ்பான்சரோ நம்ம காசை செலவு பண்ணியோ அது பண்ண மாட்டார். அந்த காசை அந்த ஏழைகளுக்கு கொடுத்துருவார் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே. தன்னோட இடங்களை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வலம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஷீப்பில் அந்த நடுவில் வரும்போது அப்படியே விரிஞ்சு அந்த இடத்துல ஒரு நடிகன் போகும்போது எல்லாருமே துள்ளி குதிச்சு போவாங்க. ஆனால் கேப்டன் வரும்போது துள்ளி குதிச்சு போனாலும் அவர் வரையும் அந்த இடத்துல அப்படியே ஷீப்பில் அந்த இடம் நகன்றுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தைரியம். அது மாதிரி அந்த கூட்டத்தில் களத்தில் இறங்குனாரு. இறங்கி நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா தொண்டர் படம் இருந்தாலும் எல்லா மக்களையும் நீங்கள் சாப்பிட்டீங்களா, வீடுக்கு தேடி பத்திரமா போங்க, அந்த குணம் இருக்கும். அது மாதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட பழகி இருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்திருக்கிறாரு. உலகளவில் கேப்டனோட மாநாடை மிஞ்சி இன்று வரைக்கும் செல்வி ஜெயலலிதா அம்மா இருந்திருக்காங்க, ஸ்டாலின் இருந்திருக்கிறாரு, அதுக்கடுத்து கலைஞர் இருந்திருக்காரு. ஆனால் அந்த மாநாடை போல இவ்வளவு கூட்டம் யாருக்கும் வந்தது கிடையாது. இத்தனை ஆண்டுகள் இருக்கிறது, இத்தனை வருடங்கள் ஆயிருந்தாலும் கேப்டன் விஜயகாந்தோட மாநாடுக்கு வந்த கூட்டங்கள் இதுவரைக்கும் யாரும் முறியடிக்கவில்லை. அந்த அளவுக்கு வரல. கூட்டத்தை காட்டணும்னா கோட்டருக்கும் பிரியாணிக்கும் வரது கிடையாது. கேப்டனுக்கு வந்து ஏழைகள், விவசாயிகள், அது மாதிரி கிராமப்புறத்தில் இருக்க படிக்காத பாமரர்கள் இருந்து மீனவர் அணி, அந்த அணின்னு எல்லா அணியிலையும் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா கேப்டனோட மாநாடாக இருக்கட்டும், ரசிகர் மன்றமாக இருக்கட்டும். ஆனால் கேப்டன் சாதாரணமாக அரசியலுக்கு வரல. அவர் 1979 தான் படப்பிடிப்பில் இருக்கும்போது சாப்பாடு கொடுத்து ரசிகர் மன்றங்களை 80ல் தொடங்கி இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர் மன்றம் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மன்றம், ஒவ்வொரு அணி அந்த மன்றத்துக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுப்பார். அதுபோல் அந்த கட்சியில் இருக்கிறவருக்கும் சரி நிறைய பேருக்கு உதவி செய்து கொடுப்பார். அந்த மன்றத்தில் அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை பண்ணி கொடுப்பாரு. மன்றத்தில் காசு வாங்கிட்டு தலைமை பொறுப்புக்கெல்லாம் கொடுக்கவே மாட்டார். அதில் சில ஊதாரிகள் மட்டும் இருப்பாங்க. அந்த கலிசடெல்லாம் போயிட்டாங்க. இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தன்மானத்தின் ஒரு சிங்கமாக களத்தில் அப்படியே இறங்கிடுவாருங்க. இறங்கி மக்களை சந்திக்கணும். பொதுவாக ஒரு மாநாடோ ஒரு ரசிகர்களை சந்திப்பது என்பது நம்ம இறங்கணும். ஏன்னா அவங்க புதுசாக வரும்போது எல்லாரும் ஒரு ஆர்வத்தோட கை மேலே போட்டு கிழிஞ்சிரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனால் இவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அந்த இடத்துல கூட்டத்தோட முன்ன இறங்கி வேட்டியை மடிச்சு கட்டி களத்தில் வரக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தன்மானத்தின் சிங்கம் என்று அழைக்கப்படும் தென்னகத்தின் ஜேம்ஸ் பாண்டு போல தென்னகத்தின் தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தாய்மார்களும் சரி, மற்ற இளைஞர்களும் சரி, எல்லாரையும் நேருக்கு நேரு சந்திக்கக்கூடியவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். உலகளவிலே அவர் மாநாடை மிஞ்ச எந்த ஒரு மாநாடும் கிடையாது. தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் எல்லா ஊர்களிலையுமே மாநாடு போட்டிருக்கிறாரு. அந்த மாநாடு போல எந்த ஒரு மாநாடும் இன்று வரையும் பேசப்படவில்லை. வரலாறு காணாத மக்கள்கள் அன்று இருந்தார்கள் அவர் மாநாட்டிலே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 லட்சம் பேர்கிட்ட சொல்லுவாங்க அந்த சமயத்தில். பத்திரிகையிலையும் சரி, விளம்பரங்களும் அந்த அளவுக்கு. ஆனால் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் கட் அவுட் பேனர்கள் இருந்தது. கிட்டத்தட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட இதுக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் மாநாடு நடக்கிற அந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு எத்தனை மைல்கள் மேலேயோ 100 மைல் கிட்ட பார்த்தீங்கன்னா கட் அவுட் பேனர் இருந்தாலும் நடந்தே வந்து அந்த மாநாடை சந்திச்சு பிரமாதமான ஒரு வெற்றி மாநாடாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மாநாடாக இருந்து உடுக்க உடை, சாப்பாடு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் செய்து கொடுத்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். பொதுவாக இந்த மக்களை பொறுத்த வரைக்குமே நம்ம ரசிகரை வச்சு நம்ம அரசியலை வந்துடலாங்கிறது கிடையாது. நிறைய பேர்கள் ரசிகரும் இருப்பாங்க, கேப்டனோட இதுவும் இருப்பாங்க. சில சமயத்தில் சில நேரங்கள் சறுக்கப்படும், சில விஷயங்கள் வலுக்கப்படும் போல தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட வரலாறு. இன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான் ரசிகர்களும் இன்றும் இருக்கிறார்கள். அவ்வளோ கட்சி இருந்தாலும், அந்த தேமுதிக இருந்தாலும், பொதுவாக அங்கே ஏடிஎம்கே இருந்தாலும் அங்கவங்க ரசிகர்கள் இருக்கிறாங்க கட்சி இல்லாட்டாலும். அந்த அளவுக்கு கேப்டனோட படைகள், தொண்டல் படைகள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. பிரமாதமாக நடைபெறும் வரலாறு காணாத கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மாநாடு போல இன்று விஜய் அவர்களோட மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாடுலாம் ஈடு இணையாகாது. பொதுவாக கேப்டன் விஜயகாந்த் சந்திக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஏழை மக்களை தான். அது மாதிரி பொதுவாக பணக்காரங்க பார்த்துலாம் கேப்டன் பழக மாட்டார். தரையில் அமர்ந்து இருந்து பார்க்கக்கூடியவர் தான். சமயத்தில் பேட்டி கொடுக்குறதா இருந்தாலும் தைரியமாக காரி துப்பிட்டு போயிடுவார் கேப்டன், மூஞ்சிக்கு மூஞ்சிக்கு நேராக, என்னடா பத்திரிக்கை மானங்கட்டவன் அப்படின்னு சொல்லி. ஆனால் எதுக முனையில கலைஞர் என்ன செஞ்சாருன்னு சொல்லி அவரை தப்பாலாம் பேச மாட்டார், ஆனால் எதிர்த்து கேட்பார். அந்த மாதிரி ஒரு துல்லியமான மனிதன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதுபோல நேற்றைய தினம் தளபதி அவர்களோட மாநாடு நடைபெற்றது. பொதுவாக அவரை நம்ம பாராட்டக்கூடிய விஷயம்தான், சினிமா மார்க்கெட்டில் உச்சத்தில் இருக்கிறாரு, மிகப்பெரிய ஒரு நடிகனாக இருந்தாலும் பொதுவாக நேற்றைய தினம் எனக்கு பழகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கல. நடிகனாக இருந்து புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், அதற்கு அடுத்து என் அண்ணன், என் உடன் பிறந்த அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் மதுரை மண்ணில் பிறந்து இந்த மதுரை வாசத்தை விட்டுருவனா நீங்க அண்ணன் அப்படிங்கும் போது எல்லாரும் கண் கலங்கிட்டாங்க கேப்டனோட ரசிகர்கள் பொதுவாக. ஏன்னா அந்த ஒரு வார்த்தைகளை பேசும்போது இருந்தாலும் கேப்டனை பத்தி பேசுனது கொஞ்சம் பெரிய விஷயம்தான். மதுரை மண்ணில் கேப்டனை பத்தி பேசாம வந்தா இன்றும் இந்த நன்றி கெட்ட உலகத்திலே விஜய் இப்படி இருக்கிறாரான்னு சொல்லி நிறைய பேர் கேள்விகள் கேட்பாங்க என்ற ஒரு காரணத்தினாலதான் அவரோட தந்தை கேப்டன் பிரபாகரனோட படம் ரிலீஸ் பண்ணும்போது விஜய்க்கு முக்கியத்துவமாக கேப்டன் விஜயகாந்த் தான் சொல்லி இன்றும் அவர் மனசுல ஆழ மனசுல எங்க போனாலும் எஸ் ஏ சந்திரசேகர் பேசுவாரு. பொதுவாக சொல்லலாம், நிறைய பேர் அவரை பார்க்க விடலை அப்படிங்கிற அவர் உடம்பு நிலை முடியாம இருந்தது, வெளியில வரல. அந்த சமயத்துல அடிக்கடி போய் விஜய் அவர்கள் சந்திச்சிருந்தா கூட ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தாங்குவாங்க. ஆனால் தரக்குறைவாக யாரும் பேச மாட்டாங்க. இப்போ பொறுத்த வரைக்கும் இருக்கிற இளைஞர் துடிப்பான இளைஞர் தான். பொதுவாக எல்லாருமே ஒரு முரட்டுத்தனமான ரசிகர்களை வச்சு நம்ம கட்சியை நினைச்சிட முடியாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ரசிகர்கள் எவ்வளோ இருந்திருந்தாலும் ரசிகர்கள் மன்றங்கள் எவ்வளோ இருந்தது, ஆனால் கட்சி வேறுபாடுல வேற வேற இருப்பாங்க. இவர் ஸ்டாலின் அங்கிள் அந்த மரியாதை இல்லாமல் சில விஷயத்தை பேசப்படாது, அதெல்லாம் தப்பான ஒரு விஷயம். என்னதான் இருந்தாலும் அவர் நம்ம நாட்டோட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அவரை பொறுத்த வரைக்குமே தலைவர் அவர்களை அது ஒரு அன்பான ஒரு வார்த்தையில பொதுவாக ஐயா முதலமைச்சரே அப்படிங்கிறத பேச ஒரு பணிவோடு பேசுறது வந்து இல்லை. இருந்தாலும் ஸ்பீச் பத்தாது. அவரோட ஸ்பீச் பேசினாரு இவ்வளோ கூட்டத்தில், பரவாயில்ல, அவருக்குன்னு ஒரு ரசிகர்கள் ஒரு கூட்டங்கள் இருக்கிறது, இருந்தாலும் இருந்துட்டு போட்டும் தப்பு கிடையாது. ஒரு மரியாதைக்குரிய விஷயமாக மாநாடு நடத்த வேண்டும். ஆனால் மாநாடு கேப்டன் விஜயகாந்த் அவரை போல யாரும் வர முடியாது. ஒரு அரசியலுக்கு வரலாம், ஒரு இடத்துல எம்எல்ஏ கூட ஆகலாம், மற்றபடி 200 தொகுதியிலையும் நான் தான் நிற்பேன் அப்படிங்கிற ஒரு கர்வத்தோட வந்திருக்கிறாரு, ஒரு வெறியோட இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் சட்டமன்றத்தை பொறுத்தவரைக்கும் எம்எல்ஏ ஆகணும். அங்கேருந்து அதுக்கு அடுத்து பாகுபட்சம் இல்லாமல் வந்தாதான் ஒரு மனுஷனோட ஒரு முன்னேற்றங்கள் அந்த தொகுதியில செஞ்சார். எடுத்த உடனே முதலமைச்சர் ஆக முடியாது. கேப்டனை பொறுத்த வரைக்குமே விருதாச்சலத்தில் நின்று பெரிய அந்த பாமகவே தரமட்டமாக அந்த வன்னியர்கள் நிறைய இருந்தவங்க வன்னியர்களே கேப்டனுக்கு போட்டாங்க. அந்த மாதிரி அங்க இருக்க அந்த பாமக அவர்களே அந்த கோட்டையை உடைச்சிட்டாரு. அவனுக்கு ஜாதியே இல்லைங்கிற அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் கொண்டு வந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இன்றும் பார்த்தீங்கன்னா எல்லா சமூகத்திலும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பாமகங்க இந்த இடத்த உடைச்சி கேப்டன் உள்ள வந்து அன்னைக்கு எம்எல்ஏ ஆகி அதற்கடுத்து கேப்டன் எதிர்கட்சி தலைவராகி சரித்திர ஒரு நாயகன் ஆனாரு. ஆனால் விஜயோட மாநாடு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசினதும் மிகப்பெரிய ஒரு விஷயமாக நம்ம பாராட்டக்கூடியதுதான். இருந்தாலும் என் அண்ணன் சொன்ன அந்த மதுரை மண்ணில் பொதுவாக ஓட்டை பிடிக்கலாம்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஓட்டை பிடிக்கணும் இல்லை, தன் தந்தை சொல்லி கொடுத்துருப்பாரு, நீ அங்கே போனால் விஜயை பற்றி பேசுனா உனக்கு மவுசு அதிகம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த கருத்துல தான் அவர் பேசியிருக்கிறாரு. பேசியிருந்திருக்கணும். நம்ம கேப்டனை பற்றி பேசினதும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மாநாடு போல கேப்டனோட தரம் போல என்றும் அமையாது அமையாது. இருந்தாலும் கேப்டன் மாநாடு மிகப்பெரிய ஒரு சிறப்பான மாநாடு. இருந்தாலும் விஜய் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்து.